பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி வமன் வாலா. நரகத்தில் சேர்க்கும் நூறு பெரும்பாவங்களில் இருபத்தி ஒன்று இரட்டை வேடம் போடுவது, இரட்டை நாக்கோடு பேசுவது, மனிதர்களிடம் ஒருத்தரோட ஒரு மாதிரி இன்னொருத்தரோட ஒரு மாதிரி நடிப்பது, ஒரு தீமையை நாடி ஒருத்தருக்கு கேடு செய்வதற்காக ரெண்டு முகங்களோடு நடந்து கொள்வது இருக்குதே, இது ஒரு மனிதனை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்துவிடும். Ammar ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய ஹதீஸ் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், Sunan Abī Dāwūd நான்காயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி மூன்றாவது ஹதீஸ், மன் கான லஹு வஜ்ஹானி ஃபித் துன்யா, யார் இந்த உலகத்தில் ரெண்டு முகங்களுடன் இருக்கிறார்களோ, கான லஹு யௌமல் கியாமத்தி லிசானானி மின் நார், மறுமை நாளில் அவர்களுக்கு நெருப்பால் ஆன ரெண்டு நாக்குகள் இருக்கும். மறுமை நாளில் அல்லாஹ் அவர்களுக்கு எப்படி தண்டனையை ஆரம்பிக்கிறான் என்றால், அவர்கள் இந்த உலகத்தில் ரெண்டு முகத்தோடு மனிதரிடம் நடந்து ஃபசாதுகள் பண்ணி, ஃபித்னாக்கள் செய்து, ஏமாற்றி, வஞ்சித்து, வியாபாரத்திலோ அல்லது வேறு விதங்களிலோ உறவுகளிலோ குடும்பத்திற்குள்ளோ நண்பர்களுக்குள்ளோ நடித்து மக்களிடம் குழப்பங்களை எல்லாம் விளைவித்துக் கொண்டிருந்ததால் இதை அவர்கள் எப்படி செய்தார்கள்? ரெண்டு முகம் என்றால் முகம் ரெண்டா இருந்ததா? அல்ல, அவருடைய பேச்சிலே அதை காட்டினார்கள். ஆகவேதான் மறுமை நாளில் இந்த உலகத்தில் ரெண்டு முகத்தோடு இருந்தவர்களுக்கு மறுமை நாளில் அல்லாஹ் நெருப்பால் ஆன ரெண்டு நாக்குகளை கொடுப்பான். நாக்கு ரெண்டாக இருக்கும், ஆனால் அது நெருப்பால் ஆனதாக இருக்கும். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எச்சரிக்கை செய்றாங்க. அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இன்னொரு ஹதீஸ் இதே விஷயத்தை பற்றி சொல்லும் போது முஸ்னத் அபி அலா இரண்டாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக இது பதிவாயிருக்கிறது. மன் கான லஹு லிசானானி ஃபித் துன்யா, இந்த ஹதீஸ்ல நேரடியா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரெண்டு முகங்கள் சொல்றது போல ரெண்டு நாக்குகள்னு சொல்றாங்க. ரெண்டு முகத்தோடு இருக்கிறவர்கள் நாளைக்கு ரெண்டு நெருப்பு நாக்குகள் கொடுக்கப்படுவாங்க. இங்க ரசூல் சொல்றாங்க, இந்த உலகத்தில் யார் ரெண்டு நாக்குகளோடு இருந்தார்கள்? யாருக்காவது ரெண்டு நாக்கு இருக்கா? யாருக்குமே இல்லை, எல்லோருக்கும் ஒரு நாக்கு தான் இருக்குது. அப்படின்றால் என்ன? பேசும்போது அவர்கள் இரட்டை நாக்கோடு பேசுவார்கள். ஒரு மாதிரி பேசுவார்கள், இன்னொரு பக்கம் இன்னொரு மாதிரி பேசுவார்கள். இது ஏன்? ஏமாற்றுவதற்காக.
ஆகவே ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மன் கான லஹு லிசானானி, யாருக்கு ரெண்டு லிசான், ரெண்டு நாக்குகள் இருக்கிறோ, ஃபி துன்யா ஜஅலல்லாஹு லஹு லிசானைனி ஃபீ நார் யௌமல் கியாமா, அல்லாஹ் அவர்களுக்கு மறுமை நாளில் நெருப்பால் ஆன ரெண்டு நாக்குகளை கொடுத்து விடுவான். இங்க செய்தி என்னன்னா, நெருப்பால் ஆன அந்த ரெண்டு நாக்கு இந்த உலக நெருப்பு அல்ல. இந்த உலக நெருப்பையே நம்முடைய நாக்குல பட்டா எப்படி இருக்கும்? சாப்பாடு கொஞ்சம் சூடா இருந்தாலே வாயில வைக்க முடியல கூட நாக்கு சுற்றுச்சுங்க, அப்படி நாக்கு எரியுது. அந்த சுட்ட நாக்கு சாப்பிட்டு முடிச்ச பிறகு கூட கொஞ்சம் சுற்றுச்சு, அப்படி வாயில துப்பிடுறோம், ஆனாலும் அது சுற்றுச்சு. அதுக்கு பிறகு அந்த நாக்குல புண்ணு வந்துருது, அல்லது நாக்குல ஒரு விதமா ஒரு விதமான அந்த வலி இருந்துகிட்டே இருக்குது. அப்ப இந்த உலக நெருப்பை விட, நெருப்பை நாம போடல, ஆனா நெருப்பால் சூடாக்கப்பட்ட ஒரு உணவு, சாப்பிட்டு பழகிய ஒரு உணவு, அந்த உணவு சூடா இருந்தா, அல்லது டீ நல்ல கொதி கொதிக்க வாயில தெரியாம வச்சுட்டார், பாலை வச்சுட்டார், தண்ணீரை வச்சுட்டார், அப்படி நாக்கு சுட்டுருச்சு. இந்த நாக்கு தாங்க முடியுதா? தாங்க முடியல. அதுவும் நெருப்பால் இந்த நாக்கு சுடப்படல. நெருப்பால் சுடப்பட்ட ஒன்றால் இந்த நாக்கு சுட்ட உடனே நம்மால் தாங்க முடியல அப்படின்னா, நெருப்பாலேயே நாக்கை அல்லாஹ் ஆக்கி, அது ஒரு நாக்கு அல்ல, ரெண்டு நாக்குகள் அல்லாஹ் தருவான், அது நெருப்பாலேயே இருக்கும் என்றால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வுடைய அடியார்களே, இந்த உலகத்தில் மனிதர்களிடம் உண்மையாக நடக்க வேண்டும். மனிதர்களை ஏமாற்றுவதற்காக, அவர்களை வஞ்சனை செய்வதற்காக, அவர்களை பற்றி கோல் மூட்டுவதற்காக, புறம் பேசி திரிவதற்காக, நல்லவன் போல நடிப்பதற்காக இரட்டை முகத்தோடு நடக்கூடாது. டபுள் ஃபேஸ், அது மிகப்பெரிய ஹராமான ஒரு குணம். அல்லாஹ் தஆலா இப்படி ஒரு தண்டனை ஒருத்தனுக்கு தரான் அப்படின்னா, அல்லாஹ் எந்த அளவுக்கு அந்த மனிதனை வெறுத்திருந்தால், அவனுடைய முகத்தை அல்லாஹ் வெறுத்திருந்தால், அவனுடைய நாக்கை அல்லாஹ் வெறுத்திருந்தால், நாளை மறுமையிலே அல்லாஹ் அவனுக்கு இரட்டை நாக்குகள் கொடுத்து, அந்த இரட்டை நாக்குகளும் நெருப்பால் கொடுத்து அவனுக்கு எவ்வளவு பெரிய வேதனையை கொடுப்பான். யோசித்து பாருங்கள். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அடுத்த பாவம் மிகப்பெரிய பாவம், பாவம் இருபத்தி ரெண்டு, கோல் மூட்டுதல். இந்த ரெண்டு தொடர்புடையது. எதோடு? இரட்டை நாக்குகளோடு, இரட்டை முகத்தோடு இருப்பதற்கும் கோல் சொல்லிக் கொண்டு மக்களுக்கு மத்தியிலே ஃபசாது செய்கிற அந்த குணத்திற்கும் மிகப்பெரிய தொடர்பு இருக்கு. ரெண்டு பேர் நல்ல ஒற்றுமையா இருப்பாங்க, ஒருத்தன் வருவான், அந்த ரெண்டு பேருக்கு இருக்கிற நல்ல புரிதலை ஒற்றுமைய சீர்குலைச்சிருவான். என்ன செய்வான் அப்படின்னா, ஒருத்தரை பற்றி இன்னொருத்தருடைய உள்ளத்துல கெட்ட எண்ணத்தை போடுவான். ஆனா அவன்கிட்ட நல்ல பேர் வாங்கிக்குவான். அவரை பற்றி இவனுடைய உள்ளத்துல கெட்ட எண்ணத்தை போடுவான், இவர்கிட்ட நல்ல பேர் வாங்கிக்குவான். இவன் தான் கோல் சொல்றவன்.
அப்போ இந்த இந்த நடுவுல நடக்கிற தந்திரம், சதி, சூழ்ச்சி, ரெண்டு பேரும் ஒற்றுமையை குலைக்கிறதுக்காக செய்த சூழ்ச்சி, இதை நிஜமா விரும்பி செய்தாலும் சரி விரும்பாம செய்தாலும் சரி, அது கோல் முட்டுதுதான். அதான் நமீமா. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், ஹுதைஃபா இப்னு யமான் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரி ஆறாயிரத்தி ஐம்பத்தி ஆறாவது ஹதீஸ். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, லா யத்ஹுலுல் ஜன்னத கத்தாத், கோள் முட்டிக்கொண்டு திரிகின்றவன் சொர்க்கத்திற்குள் நுழையவே மாட்டான். அப்படின்றால் என்ன? நரகத்திற்குள்ள நுழைவான். ஏன்னா இவனும் இரட்டை நாக்குள்ளவன் தான். ரெண்டு பேர்ட்டையும் நல்ல பேர் வாங்குற மாதிரி ரெண்டு பேர்ட்டையுமே அவங்களுடைய நலம் விரும்பி போல வெல்விஷர் போல நடிப்பான். அவன் நிஜமாவே உள்நோக்கத்தோடு நடிச்சானா இல்ல உள்நோக்கம் இல்லாம செய்தானாங்கிறதெல்லாம் வேற. ஆனா அவன் செய்த அந்த காரியம் ஹராமான காரியம், கோல் மூட்டி கொண்டு திரிவது. இது பல நேரத்துல குடும்பத்திற்குள்ளே நடக்கும். மாமியார் வந்து மருமகளை பத்தி மகன்கிட்ட கோல் மூட்டுறது, அல்லது பொண்டாட்டி தன் மாமியாரை பத்தி அல்ல மாமனாரை பத்தி புருஷன்ட்ட கோல் மூட்டுறது, அல்லது சொந்த பந்தங்களுக்கு மத்தியில கோல் மூட்டுறது, வியாபாரத்திற்கு மத்தியில கோல் மூட்டுறது, ரெண்டு பேர் பார்ட்னரா இருந்தா ரெண்டு பேருக்கு மத்தியில கோல் மூட்டுறது, சந்தேகங்களை வீண் எண்ணங்களை போடுறது, குழப்பங்களை போடுறது, ஒருத்தரை பத்தி தப்பான அபிப்பிராயத்தை விதைச்சிடுறது. சும்மா ஒரு சின்ன ஒரு கிளிக் ஒரு கிளிக் அவ்வளவுதான். அதுக்கு பிறகு அது மெல்ல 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 வளரும். ஒரு சின்ன விதையை போட்டு விட்டுறது, போட்டு விட்டுட்டா அது மெல்ல வளரும். அப்ப இந்த மாதிரி நோக்கத்தோடைய திரிகின்ற கேடுகட்ட இந்த குற்றம் அல்லாஹ் தஆலா மிக இழிவான இந்த குற்றம் சொல்லிட்டு குர்ஆன்ல கண்டிக்கிறான். அப்ப இந்த பண்பு இருக்குது, இதுவும் இரட்டை முகத்தால் நடக்கிற ஒரு பண்பு. மனிதர்களிடம் இரட்டை முகம் காட்டுறது, அங்கே நல்லவனா காட்டுறது, இங்கே நல்லவனா காட்டுறது, அங்க ஒரு மாதிரி பேசுறது, இங்க ஒரு மாதிரி பேசுறது. இதன் காரணமாக உள்ளங்களை உடைக்கிறது, வெறுப்பை பரப்புறது, குரோதத்தை வளர்த்து விடுறது, ஒன்று சேர விடாமலேயே வச்சிருக்கிறது. பல நேரத்துல புருஷ பஞ்சாயத்துக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், மனக்கசப்பு வந்துடும். அது சின்னதா தான் இருந்திருக்கும். இந்த கோல் முட்டக்கூடிய மிகப்பெரிய பாவிகள் எவ்வளவு கேடுகட்ட பாவிகள்னா பிரிச்சுருவாங்க கடைசியில. அதுல முதல் எதிரிகளே அந்த குடும்பத்திலேயே தான் இருப்பாங்க. வெளியில எங்கேயோ இருந்து கிளம்பி வர்றவன் இல்ல இந்த புருஷ பஞ்சாதி பிரிக்கிறவன். ஒன்ன பிரிக்கிறவன் அவன் அப்பனா இருப்பான், அம்மாவா இருப்பான். முதல்ல அம்மாவா தான் இருப்பான். அல்லது இந்த பக்கம் இந்த மாப்பிள்ளையோட அம்மாவா அக்காவா இருப்பான், அல்லது அண்ணன், தம்பி, நாத்தனார், இப்படி சொந்தங்கள் செய்யக்கூடிய இந்த பாவங்கள் காரணமாக அன்பும் பிரியமும் கொண்ட கணவன் மனைவி பிரிவதற்கு நிறைய பஞ்சாயத்துகள் நடக்கக்கூடிய இந்த பிரிவினின் மூல வேர் எங்கன்னு கேட்டா உண்மையிலே அந்த அந்த கணவன் மனைவி இல்லை. கணவன் மனைவினா ஏதோ ஒரு மனக்கசப்பு வரலாம், அதுல யதார்த்தம். அவங்களுக்குள்ள அந்த பிரியமும் இரக்கமும் வந்துச்சுன்னா அதை மன்னிச்சுவாங்க. அதான் யதார்த்தம், அதான் மன்னிக்கிற தன்மை, இரக்கம். ஆனா இத வந்து பெருசுபடுத்துற வேலை யாரு செய்வாங்க கேட்டா, இந்த இரட்டை வேடம் உள்ளவர்கள், இரட்டை நாக்கு உள்ளவர்கள் பண்ணுவாங்க. அது யாரு கிட்ட நெருங்கிய ரத்த பந்தமே செய்வாங்க. ஏன்னா பொறாமை இருக்கும், அல்லது இவங்களுக்கு பிடிக்காது, இவங்களுக்கு பிடிக்காது, அவங்க சேர்ந்து வாழ்ந்தா திரும்ப இவங்களுக்கு பிடிக்காது, ஏதாவது ஒரு சைத்தா வேலையை பண்ணி விட்டுருவாங்க. இந்த சைத்தா வேலை பண்ணவங்க சைத்தா ஒரு சைத்தா, ரெண்டு சைத்தா, மூணு சைத்தா, பத்து சைத்தா கூடிடுவாங்க. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அப்புறம் என்ன, பத்து சைத்தா கூடின பிறகு ரெண்டே ரெண்டு பேர் புருஷன் பஞ்சாதி. இவங்க சமாளிக்க முடியுமா? இவங்களால முடியாது. ஏன்னா இவங்கிட்ட இருந்து ஒரு சைத்தான் தான், புரியுதா? இவங்க ரெண்டு பேர்த்தையும் வந்தது ஒரு சைத்தான். அந்த ஒரு சைத்தான் இவங்க ரெண்டு பேரை பிரிக்கலான்னு பாக்குறான். ஆனா பக்கத்துல நூறு சைத்தா பத்து சைத்தா வந்து இந்த ஒரு சைத்தான ஒரு சைத்தா செய்யற வேலையை பக்கபலமா இறங்கி கூடு கட்டி வேலை செய்து கதையை முடிச்சிருவாங்க. எவ்வளவு பெரிய அநியாயம்! எத்தனை குடும்பங்கள் நாசமாகறதுக்கு, பிரிவினைகள் வர்றதுக்கு இந்த கோல் முட்டக்கூடியவர்கள், ரெட்டை வேடம் போடுறவர்கள், ரெட்டை நாக்கோடு திரியக்கூடியவர்களும் குடும்பத்திற்குள்ளே என்ன நாச வேலையை பண்றவங்க இருக்கிறாங்க. மிகப்பெரிய பாவிகள். அல்லாஹ்வோட அவங்க அல்லாஹ்வோட தௌபா செய்யணும். சின்ன பிரச்சனையை வளர்த்து விட்டு வெறுப்ப விதைச்சு புருஷனை பத்தி அது இது அவன் அப்படிமா இப்படிமா அப்படி சொல்லு, இந்த பக்கம் பொண்டாட்டியை பத்தி அவெல்லாம் உனக்கு செட் ஆகவே மாட்டா, நீ அவளெல்லாம் நம்பாத, அவளுக்கு மேல இறக்கப்படவே கூடாது, நீ ஆகா அப்படின்னு போட்டு கடைசியில வந்து இவன் குழம்பி போய் அவளும் குழம்பி போய் ஏதோ இவங்க பேசி சமாளிச்சு ஒருத்தருக்கு ஒருத்தர் மன்னிச்சு அவங்களுடைய தப்பை உணர்ந்து சரி நம்ம சரி செய்துக்கலாம்லாம் ஒரு இடத்துக்கு வரும்போது இந்த குடும்பத்தவர்களுக்கு அவங்களுக்குள்ள வரக்கூடிய நோய் அதை சைத்தான் தூண்டி விட்டு தூண்டி விட்டு தூண்டி விட்டு கடைசியில கோல் மூட்டி அது நடந்து இது நடந்து புறம் பேசி கடைசியில் பிரிச்சிருவாங்க. நிறைய பஞ்சாயத்துகளை நம்ம வெளிப்படையா பாக்குறோம். கடைசியில பார்த்தா பிரச்சனை, ரியல் பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு பார்த்தா அது ரொம்ப சாதாரண சின்ன பிரச்சனை தான். அதுவும் சில விஷயங்கள்ல பேச்சுக்கள்ல வரக்கூடிய தவறுகள், ஒரு பெண்ணிடமோ அல்லது புருஷனிடமோ அவங்ககிட்ட இருக்கிற அஹ்லாக் சார்ந்த பிரச்சனைகள் இந்த மாதிரி இருக்கும். சில நேரத்துல வந்து ஒரு கற்பு சார்ந்த விஷயங்கள், ஒழுக்கக்கேடு, மானக்கேடு, பெரிய அளவுக்கு இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள்ல அது வந்து ரொம்ப மனசை உடைச்சிடும். ரெண்டு பேருக்கு மத்தியிலுமே ரொம்ப உடைச்சிடும். அது சீக்கிரம் ஒட்ட வைக்கிறது கஷ்டம். ஆனா மற்ற சில விஷயங்கள் எல்லாரிடமும் குறை இருக்குது, யார் இல்லைன்னு சொன்னது?
அந்த புருஷன் பஞ்சாவுடைய அத்தா அம்மாவுடைய அவங்களுடைய அஹ்லாக்கு அதெல்லாம் கொஞ்சம் ஆய்வு செய்ய தெரியும். அவங்கள்ட்ட பல பிரச்சனைகள் இதே மாதிரி இருக்கும். ஆனா அவங்க நல்லா சேர்ந்து வாழ்ந்திருப்பாங்க. ஆனா அவங்களால் சகித்துக் கொள்ள முடியாது இந்த பெண்ணை அல்லது இந்த ஆணை, இந்த மருமகனை. அவங்க இறங்குவாங்க. அங்க நாலு சைத்தான், இங்க நாலு சைத்தான், எல்லா சைத்தானுக்கும் ஒரே நோக்கம், பிரிச்சிடணும். அப்ப இது எல்லாமே நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கின்ற வேலை. மனிதர்களை மன்னிப்பது, அவர்களை கேலி செய்யாமல், அவருடைய உள்ளத்தை குத்தாமல், அவருடைய தவறுகளை திரும்ப திரும்ப குத்தி காட்டாமல், அவர்களை பெருந்தன்மையோடு கண்டுகொள்ளாமல், சில விஷயம் உபதேசத்தோடு நிறுத்திக் கொள்வது, அவர்கள் மீது தீர்ப்பளிக்காமல், அவர்கள் மீது அவர்களை பற்றிய எண்ணத்தை இறுதி முடிவு செய்யாமல் கொஞ்சம் அப்படி விட்டு விடுவது ஒரு நல்ல பழக்கம், ஒரு நல்ல குணம். அல்லாஹ் நாடினால் அவர்கள் திருந்தலாம், அவர்கள் நேர்வழி பெறலாம் என்று அல்லாஹ்வுடன் திரும்பி துவா செய்யணும். இவங்கள்ட்ட வரவே தேவையில்லை. இவங்கள்ட்ட நல்லதை சொன்னோமா அல்லாஹ்வோட திரும்பி. அதுதான் உண்மையிலே நலம் நாடக்கூடிய நல்ல மனிதர்களுடைய குணம், பிரச்சனைகள் அணுகும் போது. ஆனா அதை விட்டுட்டு பெரிய நம்ம புத்திசாலி மாதிரி, நாம ஏதோ நல்லது செய்யற மாதிரி, நமக்கு நாம சைத்தான் நமக்குள்ள போடக்கூடிய இந்த நம்பிக்கையெல்லாம் வச்சு ரெட்டை வடம் நடிச்சு, ரெட்டை நாக்கோடு பேசி, கோல் மூட்டி கடைசியில பிரச்சனைகளை, இது வெறும் குடும்ப வாழ்க்கையில கணவன் மனைவி பிரச்சனை மட்டும் நினைக்கக்கூடாது. நிறைய வியாபார பிரச்சனைகள், நல்ல ஒழுங்கா பார்ட்னரா நல்லா வேலை செஞ்சுட்டு இருப்பாங்க, நல்ல ஏதோ சம்பாத்தியத்தை ஒழுங்கா கம்பெனி ரன் பண்ணிட்டு இருப்பாங்க. கடைசியில ஏதாவது ஒரு சின்ன பிரச்சனை, இங்க ஒரு தீர்ப்பா, அவனுக்கு ஒரு பொண்டாட்டி, இவனுக்கு ஒரு பொண்டாட்டி, அவ ஒண்ணு சொல்லுவா, இவ ஒண்ணு சொல்லுவா, கடைசியில ஒழுங்கா பார்ட்னரா வேலை செய்துட்டு இருந்தவன் இவன் பொண்டாட்டி வச்சு அவன் கேட்க, அவன் பொண்டாட்டி, இப்படியே கடைசியில குழப்பம் அதிகரிக்கும். அப்புறம் அண்ணன் தம்பி அல்லது ஃப்ரெண்ட்ஸ் தேவையில்லாம சம்பந்தம் இல்லாத தீர்ப்பு சொல்லிட்டு இருப்பாங்க, நீ இதை செய்யாதடா அதை செய்யாதடா. கடைசியில அவன் கொஞ்சம் குழம்பி போய் அவனுக்கு அவன் உள்ளத்துல இவங்க சில வார்த்தையை போட்டு விடுவாங்க, அந்த வார்த்தை வேலை செய்துக்கிட்டே இருக்கும். அவ்வளவுதான், புகை மூட்டிக்கிட்டே இருக்கும். உள்ள புகை வர ஆரம்பிச்சுச்சுன்னா உள்ள தீ மூடுதுன்னு அர்த்தம். திடீர்னு ஒரு நாள் பத்திக்கிட்டே இருக்கும். இப்படித்தான். அப்ப இது எல்லாமே மனிதருடைய உறவுகளை, நல்ல அன்பை, நெருக்கத்தை உடைக்கக்கூடிய மிகப்பெரிய பாவமான காரியங்கள் அப்படிங்கிறது இதுல இருந்து தெரியுது. இருபத்தி மூன்றாவது மிகப்பெரிய பாவம், தான் செய்யாதத பிறருக்கு நன்மையை சொல்றது, ஆனா தான் செய்யறது இல்ல. தீமைன்னு ஒண்ணு சுட்டி காட்டுறது, ஆனா அந்த தீமைய தவறுகளை தானே செய்யறது. இதுவும் ஒவ்வொரு தாயி பயப்பட வேண்டிய மிகப்பெரிய பாவம். மக்களுக்கு சொல்றது, ஆனா அவர் தான் அதை பின்பற்ற மாட்டார். நன்மை ஏவுவார், ஆனால் அவர் செய்யவே மாட்டார். தீமையை தடுத்து பேசுவார், அந்த தீமை அவரே செய்வார். அல்லாஹ் நம்மை பாதுகாக்க வேண்டும். ஒவ்வொரு தாயி அல்லாஹ்வின் பக்கம் அழைக்கக்கூடியவர்கள், சமூகத்தில் சீர்திருத்தத்தை செய்ய விரும்புகிறவர்கள், இது அவர்களுக்கு மட்டுமல்ல, ஒரு குடும்பஸ்தரை கூட குறிக்கும். அவரு அப்பா பிள்ளைக்கு சொல்வார், ஏ இது தப்புடா, ஹராம்டா, செய்யாத. ஆனா அவரே செய்வார். அம்மா சொல்லுவா, இது தப்புமா, செய்யக்கூடாது, ஹராம், இது பார்க்க கூடாது, ஹராம், இதை கேட்கக்கூடாது, ஹராம். அவர்களே அதை செய்வார்கள். சினிமா பார்க்காத இவர்களை பார்ப்பார்கள். பாட்டு இந்த மாதிரி ஹராமான விஷயத்துல கேட்காத இவர்களை கேட்பார்கள். வீடியோ கேம் அது இது விளையாடி நேரத்தை வீணடிக்காத இவர்கள் வேற வழியில நேரத்தை வீணடிப்பார்கள். டிவி பார்க்காத இவர்கள் சீரியல் மட்டும் பார்ப்பார்கள். இவங்க வயசுக்கு இவங்க சீரியல் பார்ப்பாங்க, நாடகம் பார்ப்பாங்க. அவங்க வயசுக்கு அவங்க வேற ஒண்ணு பார்ப்பாங்க. நாங்க வந்து கார்ட்டூன் பார்க்கிறோம் பார்ப்போம். இப்படி பல விஷயங்கள் தங்களுடைய பிள்ளைகளுக்கு சொல்றதை தாங்க செயல்படுத்தாம இருக்கிறதும், பல தாய்கள் மக்களுக்கு அது பயான் மூலமாகவோ எப்படியோ ஒரு புத்தகத்திலோ எப்படியோ மக்களுக்கு சொல்றது, ஆனா அவங்க அதை செயல்படுத்தாம இருக்கிறது, இது எல்லாமே நரகத்திற்கு ஒருத்தரை கொண்டு போயிடும். இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹி தஆலா பதிவு செய்திருக்கக்கூடிய ஒரு ஹதீஸ், நரகத்தில் இப்படிப்பட்ட ஒரு மனிதன் போகும்போது அவனுக்கு இருக்கிற தண்டனையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இங்கே சொல்லுகிறார்கள். மூவாயிரத்தி இருநூத்தி அறுபத்தி ஏழாவது ஹதீஸாக இந்த ஹதீஸ் பதிவாயிருக்கிறது. யுஜாஉ பிர்ரஜுலி யௌமல் கியாமா, மறுமை நாளில் ஒரு மனிதன் கொண்டு வரப்படுவான். ஃபயுல்கா ஃபின்னார், அவனை நரகத்தில் தூக்கி வீசப்படும். ஃபதன்தலிகுல் அக்தாபுஹு ஃபின்னார், எப்படி அவன் தூக்கி வீசப்படுவான் என்றால், அப்போது நரக நெருப்பில் வீசப்பட்ட உடனே அவனுடைய குடல்கள் எல்லாம் வேகமாக வெளியே வந்து விழுந்துவிடும். வீசப்பட்டா குடல்கள் எல்லாம் வெளியே வந்து விழுந்த நிலையில அவன் வீசப்படுவான். என்ன நடக்கும்? அந்த குடல்களை அவன் ஒரு கழுதை போல சுற்ற ஆரம்பித்து விடுவான். ஃபயதூரு கமா யதூருல் ஹிமாரு பிரஜரஹா, அவன் தன்னுடைய குடல்கள் வெளியே விழுந்த பிறகு ஒரு கழுதை அதையே சுற்றி வருவதை போல அவன் குடல்களை சுற்றி சுற்றி வருவான். இதை மக்கள் பார்ப்பாங்க. யார்? நரகவாசிகள் பார்ப்பாங்க. ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஃபயஸ்தமிஹு அஹ்லுன் நாரி அலை, உடனே அங்க இருக்கிற நரகவாசிகள் தூக்கி வீசப்பட்டு குடல்கள் வெளியே கீழே விழுந்து கிடக்க அந்த நெருப்புல இருக்கிற அந்த குடல்களை தானே சுற்றி கொண்டிருக்கிற இந்த கேடுகட்ட ஒரு மோசமான நிலைய மற்ற நரகவாசிகள் பார்த்துட்டு இவனை அவர்கள் எல்லாம் சுற்றி கொள்வார்கள். எல்லா நரகவாசிகளும் அவனை சுத்திக்குவாங்க. ஏற்கனவே அவங்க வேதனையில இருக்கிறாங்க. வேதனையில இருக்கிற அவர்கள் அந்த வேதனையை தாண்டி இப்படி ஒருத்தன் வேதனை செய்யப்படுறானே, இவன் யாருடா அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா அவர்களுக்கு இந்த வேதனை நடக்காது, இவர்களுக்கு இந்த வேதனை நடக்கிறத பார்த்துட்டு இந்த மனிதனுடைய குடல்கள் வெளியே வீசப்பட்டு இவன் அதையே சுற்றி கொண்டிருக்கிறான் இந்த நெருப்புல, இவன் யார் என்று உடனே அந்த நரகவாசிகள் எல்லாம் இவனை சுற்றி சூழ்ந்து கொள்வார்கள்.
அப்புறம் என்ன ஆகும்? பார்த்துட்டாங்க, கேட்பாங்க. ஃபயகூலூன் ஐ ஃபுலான் மா ஷஅனுக் அலைஸ குன்த தஅமுருனா பில் மஅரூஃப் வ தன்ஹா அனில் முன்கர். ஏய் யார் நீயா? ஐ ஃபுலான் அப்படின்னா அவனை அறிஞ்சிருப்பாங்கன்னு அர்த்தம். அவனை புரிஞ்சுக்கிட்டாங்க. இவன் யாரு, இவன் பேர் என்ன, இவனை நம்ம உலகத்துல எங்க பார்த்தோம், எந்த ஊர்ல பார்த்தோம், எந்த தெருவுல பார்த்தோம், அடடா இவன் பயான் செய்தவனாச்சே. அதான் அங்க விஷயம். அல்லாஹ் பாதுகாக்கணும். இவன் பயான் செய்தவனாச்சே, இவன் மார்க்கத்துல சொல்லிட்டு இருந்தவனாச்சே, இவன் தாயின் தான மக்கள் மத்தியில நாம் பார்த்துக்கிட்டு இருந்தோம். ஐ ஃபுலான், ஏய் நீயா அப்படின்னு பார்த்துட்டு என்ன கேட்கிறாங்கன்னா, என்னப்பா உன் நிலைமை இப்படி, நீயா இப்படி, அலைஸ குன்த தஅமுருனா பில் மஅரூஃப், நீ எங்களுக்கெல்லாம் நன்மை ஏவினாயே, இதை செய்யுங்க அதை செய்யுங்க அப்படின்னு நீ எங்களுக்கெல்லாம் பயான் பண்ணியே, வத்தன்ஹா அனில் முன்கர், இதெல்லாம் செய்யாதீங்க, இதெல்லாம் முன்கர், இதெல்லாம் தீமை அப்படின்னு நீ எங்களுக்கெல்லாம் சொன்னீங்க, தடுத்திய எங்களை எல்லாம், நீ ஏன் இங்க வந்திருக்கிற, என்ன உன் நிலைமை இப்படி அப்படின்னு கேட்பாங்களாம். அல்லாஹ் அக்பர். பயமா இருக்கு இந்த ஹதீஸ் எல்லாம் படித்தா. கால, அந்த மனிதன், அந்த நரகவாசி சொல்லுவான், குந்து ஆமுருக்கும் பில் மஅரூஃப் வலா ஆதி, நான் உங்களுக்கு நன்மையை ஏவிக்கொண்டிருந்தேன், ஆனால் நான் அதை செய்யவே இல்லை. வ அன்ஹாக்கும் அனில் முன்கர் வ ஆதி, ஆனால் நான் தீமையை தடுத்துக் கொண்டே இருந்தேன், ஆனால் நான் அதை செய்தே கொண்டிருந்தேன். அல்லாஹ் பாதுகாக்கணும். எவ்வளவு ஒரு மோசமான நிலை இது. தாய்க்கு மட்டும் இல்ல, ஆரம்பத்தில் சொன்னது போல குடும்பத்தில் இருப்பாரு, அத்தாவா இருப்பாரு, அம்மாவா இருப்பாங்க, யாரா இருக்கட்டும், நாம ஒரு நன்மை ஏவிட்டு நாம செய்யல, நாம ஒரு தீமை இதை தீமை செய்யாத அப்படின்னு சொல்லிட்டு நாமே அதை செய்து கொண்டிருந்தோம்னா அல்லாஹ் தாலா இந்த தண்டனையை மறுமை நாள்ல நரகத்துல ஒருவருக்கு தருவான் என்று அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். அல்லாஹ்வுடைய ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை எச்சரிக்கை செய்கிறார்கள் என்றால், அப்படின்னா இது கூட ஒரு விதத்துல இரட்டை நாக்கோட வாழ்ந்த வாழ்க்கையோட அடையாளம். புரியுதா? ஆரம்பத்துல இரட்டை நாக்குடைய விஷயம் இருக்குது, அதுல இதுவும் ஒரு விதத்துல தொடர்புல இருக்கு. ஏன்னா பேசுறதெல்லாம் ஒண்ணு, செய்யறது ஒண்ணு. காட்டுற முகம் வேற, நல்லவன் முகம், ஆனா செய்யறதெல்லாம் கெட்டவன், கெட்டவனுடைய காரியம். செய்யறது பேசுறது எல்லாமே நன்மையோடும் தீமை தடுக்கிறது. நாக்கு அப்படி பேசிட்டு, ஆனா அந்த நாக்கு இதெல்லாம் சொன்னாலும் அது நடிக்கிற நாக்கா இருந்துட்டு செய்யறது இல்ல, அமல் செய்யறது இல்ல, அதை பொருட்படுத்துறது இல்லை. சில நேரத்துல இந்த ஹதீஸை படிக்கும்போது நமக்கு இன்னும் ஒரு பயம் வருது. அல்லாஹ் பாதுகாக்கணும். பல தாய்கள் உலகத்துக்கு மக்களுக்கு எவ்வளவு நல்லது சொல்லியிருப்பாங்க, ஆனா வீட்டை கண்டுக்க மாட்டாங்க. வீட்டுல மனைவிக்கு சீர்திருத்தி எதுவும் சொல்லியிருக்க மாட்டாங்க, பிள்ளைங்களுக்கு சீர்திருத்தத்திற்கு அவங்கள கவனிக்க மாட்டாங்க. புள்ள தருதலையாயிட்டே இருப்பான், பொண்டாட்டி அவ ஒரு வாழ்க்கையில அவ ஒரு மார்க்கமா போயிட்டு இருப்பா. ஆனா வெளி உலகத்துல மனைவியை இப்படி வாழ வைக்க வேண்டும், மனைவிக்கு மனைவிக்கு இதை சொல்லித்தரணும், குடும்பத்தை கவனிக்க வேண்டும், குடும்பத்திற்கு தர்பியா செய்ய வேண்டும், எல்லாம் சொல்லிடுறாங்க. ஆனா இவர்கள் அதை செய்யவே இல்லை. அப்ப இது கூட எப்படிப்பட்ட பாவமாயிருது? மற்றவங்க குடும்பத்துல அவங்க நல்லது செய்யணும், அவங்க நல்லபடி குழந்தையை வளர்க்கணும்னு நீ சொன்னியப்பா, ஆனா உன் குழந்தை நீ சரியா வளர்க்கலையே, நீ அதை கவனிக்கவே இல்லையா அப்படிங்கிற ரீதியிலும் இந்த ஹதீஸ் நினைச்சு பார்த்தா நமக்கு பயம் வருது. அப்போ இன்னொரு பக்கம் இருக்கு இதுல இன்னொரு ஒரு பிரச்சனை. பலர் வெளியில இருக்கிறவங்களை பத்தி எப்பவுமே பேசுவாங்க. அவன் குடும்பங்க, அவன் நல்லவனே இல்லைங்க, அவன் குடும்பத்தை கவனிக்க மாட்டான் அவன். ஆனா இவரே அப்படி இருப்பாரு, இவரே அப்படி இருப்பாரு. அவனாங்க அவன் பொண்டாட்டி மரி அவன் பொண்டாட்டியே அவன் அவன் மதிக்க மாட்டாங்க. ஏன்னா பொண்டாட்டிக்கு எதுவுமே ஒழுங்கா செய்யறதுல அது இல்லை. ஆனா இவரே ஒழுங்கா தன் பொண்டாட்டிக்கு தன் மனைவி செய்ய கடமை செய்திருக்க மாட்டாங்க. இது ஒண்ணுதானே. இது ஒரு விதத்துல மத்த மக்களுக்கு விஷயத்துல வரும்போது ஒரு நியாயம் பேசுறது. அவங்க இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும், அப்படி இல்லையே, இப்படி இல்லையே, அது தப்பு இல்லையா, நீ என்னப்பா செய்யற, நீ உன் குடும்பத்துல என்ன செய்யற, நீ சரியா இருக்கிறியா அப்படின்னா அங்க உள்ளவங்களை பத்தி பேசுற. நீ முதல்ல உன்னுடைய நிலையை பார்க்கணுமா இல்லையா, உன்னுடைய குடும்பத்தை நீ கவனிக்கணுமா இல்லையா, அதை நீ சரி செய்யணுமா இல்லையா? அதுவும் இந்த விஷயத்துல இந்த ஹதீஸை படிக்கும் போது நமக்கு பயம் வரணும். இதுவும் நம்மை நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுமோ, நல்லா பாதுகாக்கணும். ஆகவே நரகத்திற்கு இழுத்து செல்லக்கூடிய இந்த நூறு பெரும்பாவங்களில் இருபத்தி மூன்று வரைக்கும் இன்று பார்த்திருக்கிறோம். அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை மன்னித்து நம்மை சீர்திருத்தி நம்முடைய காரியங்களில் நேர்மையையும் அல்லாஹ்வுக்கு அஞ்சி நடக்கக்கூடிய பேச்சையும் செயலையும் அல்லாஹ் நம்மிடம் ஆக்குவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.